அனைவருக்கும் வணக்கம். இந்த நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஊர் பெயர்களின் மரூஉ தான் பார்க்க போகிறோம். ஸோ சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய பள்ளி பாட புத்தகங்களை கேட்கப்பட்டது. ப்ளஸ் வந்து previous year கொஷனில் ஒரு சிலதெல்லாம் வந்து புக்கில் இல்லாமல் கேட்டிருந்தாங்களே, அது எல்லாமே தொகுத்து ஒரு ஐம்பது ஊர்களோட மரூஉ தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் கிட்டத்தட்ட எண்பது கொஷின் வந்து previous year question அனலைஸ் பண்ணி பார்த்தேன். இந்த ஐம்பதுலேருந்து தான் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. டைரக்ட் மல்டிபிள் கொஷினாகவும் கேட்டிருக்காங்க. சரியான இணை, தவறான இணை, பொறுத்துக்க, எப்படி கேட்டாலுமே இந்த ஐம்பது ஊர்களோட மரூஉ தான் கேட்டிருக்காங்க. ஸோ நிச்சயம் இந்த ஐம்பது பெயர்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய group four group டூக்கு பார்த்தீங்கன்னா நிச்சயம் ஒரு கேள்வி அல்லது இரண்டு கேள்விகள் உறுதியாக வரும்னு நம்ம சொல்லலாம். ஆஸ் பர் நமக்கு new syllabus படி இந்த மருவுன்றதை கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, யூனிட் டூவில் கொடுத்துருக்காங்க. ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி சண்டே ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீடியோ மேக் பண்ணியிருக்கிறோம். நம்ம டெலகிராமில் பார்த்தீங்கன்னா group four தேர்வுக்கு பயனுள்ள வகையில் நம்ம முழு மாதிரி தேர்வு ஃப்ரீயாக நம்ம கொடுத்துருக்கோம். டெஸ்ட் நம்பர் டூ வந்து நடந்துட்டுருக்கு. இந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்க்குறவங்க இது வரைக்கும் நம்ம சேனலை Join பண்ணல அப்படின்னா telegram சேனலுக்கான லிங்க் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி Join பண்ணிக்கோங்க. முழு மாதிரி தேர்வு அட்டன் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ஈவினிங் வந்து உங்களுக்கு அதுக்கான ஆன்சர் கீ வந்து நான் ஷேர் பண்ணுவேன். ஸோ டூ ஹண்ட்ரட் கொஷினுக்கு எத்தனை கொஷின் நீங்கள் வந்து சரியாக அட்டன் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத நீங்கள் கிராஸ் செக் பண்ணிக்கலாம். சரி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தஞ்சாவூர். தஞ்சாவூர் அப்படின்றது தஞ்சை. இதனோட மரூஉ வந்து தஞ்சை. திருநெல்வேலியை நம்ம நெல்லைன்னு சொல்லுவோம். கோயம்புத்தூர் வந்து கோவை. கோவன்புத்தூர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் கோயம்புத்தூர் தான். இது கிட்டத்தட்ட ரெண்டும் ஒரே ஊர் தான். ஆனால் கோயம்புத்தூர் அப்படின்றது கோவையும் கோவன்புத்தூர்ன்றது கோயம்புத்தூர் அப்படின்றதும் பிரிஞ்சிருக்கு. ரைட்டா? கும்பகோணத்தை வந்து குடந்தை, சோழநாடுன்றது சோழநாடு, புதுச்சேரி நம்ம புதுவைன்னு சொல்லுவோம். மயிலாப்பூர் மயிலை அப்படின்றது அதனோட மருவு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வண்ணாரப்பேட்டை, அதை வந்து வண்ணை அப்படின்னு சொல்கிறாங்க. பூவிரு பூவிருந்த வள்ளி, அதை பூந்தமல்லி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சைதாப்பேட்டை சைதுன்னு சொல்லுவோம். மன்னார்குடியை மண்ணை அப்படின்னு சொல்கிறது ஒன்று, இன்னொன்று மண்ணைன்னு சொல்லுவோம். ரெண்டு சுழினா வந்தாலும் சரி, மூணு சுழினா வந்தாலும் அது மன்னார்குடியை தான் குறிக்குது. நாகப்பட்டினத்தை வந்து நாகை அப்படின்னு சொல்கிறோம். புதுக்கோட்டையை புதுகைன்னு சொல்கிறோம். இந்த புதுக்கோட்டை புதுவை இருக்கு இல்லையா, இது ரெண்டும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சரியான நிலை தவறான நிலை வந்து கொடுத்துருக்காங்க. புதுச்சேரி தான் நம்ம புதுவைன்னு சொல்கிறோம். புதுக்கோட்டையை நம்ம புதுகைன்னு சொல்கிறோம். இங்கே கா வருதா, புதுகை, புதுச்சேரி, புதுவை அப்படின்னு வந்திருக்கு. ஸோ வந்து ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி அதே மாதிரி மயிலாப்பூர் வந்து மயிலையும் மயிலாடுதுறைக்கு என்ன அப்படின்ற மாதிரி வந்து குழப்புற மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. அதையும் வந்து தெளிவாக பார்த்துக்கோங்க. சரி, நாகப்பட்டினம் நாகை, புதுக்கோட்டை புதுகை, திருச்சிராப்பள்ளி வந்து திரு இதனோட மருவு வந்து திருச்சி, உதகமண்டலத்துக்கு வந்து உதயன்னு சொல்லலாம் அல்லது ஊட்டின்னு சொல்கிறாங்க. பைம்புலியில் வந்து பம்புலி, தேவகோட்டை வந்து தேவோட்டை தேவோட்டை அப்படின்னு வருது. செங்கற்பட்டு வந்து செங்கை, திருநின்ற ஊர் வந்து திண்ணனூர், ஆற்றூர் வந்து ஆத்தூர் அப்படின்னு மாறி இருக்கு. மயிலாப்பூர் வந்து மயிலை, மயிலைன்றதான் மயிலாப்பூர்ன்றோம். வானவன் மாதேவி இது வந்து மானம்பதி அப்படின்ற மாதிரி வருது. கருவூர்ன்றதா கரூர் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். இதனோட மருவு. கொடைக்கானல் வந்து கோடை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. மணப்பாறை வந்து மணவை, விருதுநகர் வந்து விருதை, பரமக்குடி வந்து பரம்பை, சங்கரன் கோவில் வந்து சங்கை, அம்பாசமுத்திரம் வந்து அம்பை, அறந்தாங்கி வந்து அறந்தை, அலங்காநல்லூர் வந்து அலங்கை, சிங்கா சிங்களாந்தபுரம் அது வந்து சிங்கை. அதே சிங்காநல்லூர்னாலும் அதுக்கு வந்து சிங்கை தான் வருது. சிங்காநல்லூர்ன்றதும் அதாவது அலங்காநல்லூர் அலங்கை தான். சிங்கா சிங்காலந்தபுரம் அதுவும் சிங்கை தான் வருது. சிங்காநல்லூர் அப்படின்னாலும் சிங்கை தான் வருது. ஓகேங்களா? சரி, மயிலாடுதுறை நான் ஏற்கனவே சொன்னால் மயிலாப்பூரும் மயிலாடுதுறையும் குழப்புற மாதிரி கேட்டிருக்காங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மயிலாடுதுறைனா மயூரம் அப்படின்னு வருது. ரைட்டா? சேந்தமங்கலம் வந்து சேந்தை, சோழிங்கநல்லூர் வந்து சோளிங்கர், திருவண்ணாமலை வந்து அருணை, க கருந் கருந்தட்டைக்குடி வந்து கரந்தை, கரிவலம் வந்த நல்லூர் வந்து கருவை, ராமநாதபுரம் வந்து முகவை, நாகர்கோயில் வந்து நாஞ்சி, நாகர்கோயில் நாகர்கோயில் வந்து நாஞ்சி. இதை கூட இந்த திருநெல்வேலிக்கு ஏதோ மாற்றி மாற்றி போட்டிருந்தாங்க. ரைட்டா? பார்த்துக்கோங்க. நாகர்கோயில் வந்து நாஞ்சி, திருத்தணினா தணிகை, தருமபுரி வந்து தகடூர், பழைய பேர் வந்து தருமபுரி கூட பழைய பேர் தகடூர் தான். உசிலம்பட்டி உசிலை, காஞ்சிபுரம் காஞ்சி, பாளையங்கோட்டை வந்து பாளையம்னு சொல்கிறாங்க, ஸ்ரீவைகுண்டம் வந்து சிறுவைன்னு சொல்கிறாங்க. அருப்புக்கோட்டை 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 வந்து அருவை அப்படின்னு சொல்கிறாங்க. சிதம்பரம் தில்லை நடராஜர் கோயில்னு சொல்லுவோம் இல்லையா, தில்லை அப்படின்றது அதனோட மருவு. திருக்குருகூர் அப்படின்னா குருகை, உறையூர் வந்து உறந்தை, திருவாரூர் வந்து ஆ ஆரூர் அப்படின்னு சொல்கிறாங்க. அரியலூர் வந்து அரிவை, சேலம் வந்து சேலையூர். இந்த ப ஐம்பத்தஞ்சு ஊர்களுக்கான மருவு பார்த்துருக்கோம் இல்லையா, இதிலிருந்து தான் அந்த previous year கொஷின்லாம் நான் கிட்டத்தட்ட எண்பது கொஷின் அனலைஸ் பண்ணி பார்த்ததில் இதையே மாற்றி மாற்றி உல்ட்டா பண்ணி அப்படியே வந்து கொஷினாக வந்து ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நிச்சயம் வரக்கூடிய group four தேர்வுக்கு இதுலேருந்து ஒரு கேள்வி அல்லது இரண்டு கேள்விகள் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, இந்த பிடிஎஃப் உங்களுக்கு தேவை அப்படின்னா, இப்போ இந்த பிடிஎஃப் கொடுத்தீங்கன்னா நான் அப்படியே வந்து டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டு படிச்சுக்குவேன் சார் அப்படின்னு உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா நான் சொன்ன மாதிரி telegram சேனலை வந்து Join பண்ணுங்கள். இதை வந்து நம்ம அந்த குரூப் ஃபோருக்கான ஆன்சர் கீ ஷேர் பண்ணதுக்கப்புறம் நைட் வந்து உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அப்பப்போ ரிவிஷன் பண்ணும்போது இதை வந்து பார்த்துக்கோங்க. ஒரு ஐம்பத்தஞ்சு ஊர் பேர்களை பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து குரூப் ஃபோரோட முழு மாத தேர்வு ரெண்டு நடக்குது. ரைட்டா? நீங்கள் டெஸ்ட் எழுதி ஓஎம்ஆர் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அதுக்குன்னு ஒரு குரூப்பான லிங்க் கொடுத்துருப்பேன். ஸோ வந்து குரு நம்ம ரேங்க் லிஸ்ட் போகிறது கூகுள் ஃபார்ம் லிங்க் உங்களுக்கு அனுப்புவேன். நீங்கள் மார்க்கை என்ட்ரி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டும் நம்ம வந்து போடுவோம். ஸோ அதனால் நம்ம மறக்காமல் நம்ம telegram சேனலை வந்து Join பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ வந்து முதல் முறையாக பார்க்குறீங்க, நம்ம சேனலை வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.